உரிமை முழக்கம் செய்கிற கல்வி உரிமை கருத்தரங்க நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று பலதரப்பட்ட அரசியல் இயக்கங்களுடைய கருத்துக்களை கொள்கைகளை இந்த அரங்கத்தில் முழங்குங்கள் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு வாதமும் தனி மனித வாதம் அல்ல அது பல இயக்கங்களுடைய வாதம் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையில் பல்வேறு பணிகள் இருந்தாலும் மாணவர்களுடைய கல்விதான் ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு அதுதான் வெளிச்சம் அதை ஒன்றிய அரசு மேகமூட்டங்களால் அல்லது இடர்பாடுகளால் இருட்டடிப்பு செய்கிற நேரத்தில் ஒளி கீற்றாக இருந்து இந்த விழாவை ஒருங்கிணைத்து தலைமையேற்றிருக்கிற நம்முடைய அருமை சகோதரர் அன்பாய் அடக்கமாய் பண்பாய் சிரித்த முகத்தோடு எல்லோரும் பழகுகிற நேசம் கொண்ட பண்பாளர் தமிழ்நாடு எடிட்டர்ஸ் அசோசியேஷன் சங்கத்தினுடைய தலைவர் அன்பு அண்ணன் திருஞானம் அவர்களே இந்த அரிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நேரத்தின் அருமை கருதி இருபத்தைந்து இடங்களுக்கு மேலாக பிடித்த மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு எனவே கல்லூரிகளுக்கு அட்டான போல் நீங்கள் ஏன் பல்கலைக்கழகத்துக்கு அட்டானமஸ் தமிழ்நாடு என்று கொண்டு வரக்கூடாது என்று ஒரு புதிய சிந்தனையை விதைத்திருக்கிற கல்வியாளர் சிறந்த ஆவணங்களை எடுத்து உரையாற்றி உரையாற்றியிருக்கிற மூத்த சிந்தனையாளர் கல்வியாளர் அன்பு சகோதரர் பெருவணக்கத்திற்குரிய ஜெயபிரகாஷ் காந்தி அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கருத்துறை வழங்கியிருக்கக்கூடிய கல்வியாளர் என்றைக்கும் இளைஞர்கள் உற்று நோக்குகிற உன்னத மாமனிதர் டாக்டர் அப்துல் கலாம் அவருடைய மேனால் அறிவியல் ஆலோசகர் அவரை தோற்றத்தில் பார்க்கிற பொழுது இந்த தோற்றத்தில் இத்தனை வயதுக்குரிய அனுபவமா என்று எல்லோரும் இயக்கும் வண்ணம் புன்னகை தவள அமர்ந்திருக்கிற எனது ஆருகிர் அண்ணன் பொன்ராஜ் அவர்களே விழாவில் கலந்து கொண்டு கருத்துறை வழங்கி இருக்கக்கூடிய மாணவரினுடைய மாநில செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் வாழையடி வாழையாக வந்ததொரு கூட்டம் என தன்னுடைய பாட்டனார் தந்தை தான் என்று மூன்று தலைமுறைகளில் காஞ்சி மாநகரில் கோலோச்சுகிற அன்பு சகோதரர் நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறீர்கள் என்று கேட்டால் என்னுடைய பிறப்பே அரசியல் தான் என்று மார்தட்டி பேசுகிற ஒரு மாபெரும் கருத்து பெட்டகமாக இருக்கிற எனது அன்பு சகோதரர் அணி செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் சிந்தனையாளர் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் வாதம் செய்வதில் வல்லவர் மேடைகளில் சங்கநாதம் முடிகின்ற அன்பு சகோதரர் சிவிஎம்பி வி அவர்களே இந்த எழிலரசன் அவர்களே எனது அன்பு சகோதரர் சட்டப்பேரவையில் எந்த நாட்டு நலன்கருகிற கருத்து வந்தாலும் அது எந்த சூழலாக இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் சட்டப்பேரவையில் நூத்தி பத்து விதியில் அறிவித்தால் அறிவித்த ஒரு சில நிமிடங்களிலேயே அது பற்றிய முழு கருத்துகளையும் சட்டமன்றத்தில் பதிவு வைக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய பண்பாளர் ஆளுமை மனம் கொண்டவர் பல்வேறு கருத்துக்களை தெரிந்தவர் ஆனாலும் சட்டமன்றத்தில் அடக்கமாக அந்த தலைமையின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்து பணியாற்றுகிற பண்பாளர் அன்பு சகோதரர் ஆளோர் நவாஸ் சென்று விட்டார் ஆனால் இணைந்திருப்போம் உங்களோடு சொல்லிவிட்டு சென்றார் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி பதினொன்னில் சட்டப்பேரவையிலான உறுப்பினராக இருந்தபோது அன்பு காட்டி பழகியவர் இன்றைக்கு என்னை ஆரத்தழிவு வரவேற்று நீ உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறாய் பாராட்டுகர் என்று பண்பாளராக இருந்து பாராட்டி விடைபெற்று சென்றிருக்கிற மேலால் சட்டப்பேரவை உறுப்பினர் பாட்டாளி மக்கள் கட்சி சகோதரர் கணேஷ்குமார் அவர்களே மூத்த ஊடகவியலாளர் நான் பல ஆண்டுகள் ஊடகத்துறையில் தொடர்பு கொண்டு பணியாற்றிய போதெல்லாம் கருத்துக்களை எடுத்துச் சொல்ல வந்த போதெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய புதிய தலைமுறை அது தொலைக்காட்சியாக வராமல் வெறும் இன்டர்நெட் காட்சியாக தொலைத்தொடர்பில் காணொலி வாயிலாக அவர்களை கண்டுகளிப்பதற்கான ஒரு சூழலை எல்லாம் உருவாக்கிய நேரத்திலேயே தி ஃபவுண்டர் ஆஃப் புதிய தலைமுறை என்று சொல்லக்கூடிய காலத்திலேயே பல்வேறு நேர்காணலில் கலந்து கொண்டு அவரோடு கலந்து பேசுகிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வளர்ந்து வரும் கட்டத்தில் எனக்கு ஒரு முகவரியை தேடி தந்தது என்ற பெருமையும் நான் பெறுவதற்கு அன்றைக்கு எனக்கு துணை புரிந்த மாமனிதர் சிந்தனையாளர் நாட்டு நடப்பும் மீது அக்கறை கொண்டவர் எனது அன்பு அண்ணன் அன்பு சகோதரர் அண்ணன் ஜென்ராம் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கருத்துக்களை எடுத்து வைத்து விடைபெற்று சென்றிருக்கிற அன்பு சகோதரி மூத்த ஊடகவியலாளர் கவிதா முரளிதரன் அவர்களே சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய புதிய தலைவர் புரட்சிகர தலைவர் பொதுச் செயலாளர் எல்லோருடைய அன்பையும் பெற்று அடக்கமாக அதே நேரத்தில் தமிழகத்தின் ஆளுமைந்த பத்திரிகையாளர்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்து பாராட்டுதலை பெற்றிருக்கிற அன்பு சகோதரர் அருமை அவர்களே சிந்தனை மிகுந்த பேச்சை எல்லோரும் சிந்திக்கின்ற வகையில் உரையாற்றி சங்கநாதம் ஒளிந்திருக்கிற சிபிஐஎம் மாநில குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் நல்ல சிந்தனையாளர் அண்ணன் சிந்தன் அவர்களே சமூக செயற்பாட்டாளர் சிறப்பாக உரையாற்றி நல்ல கருத்துக்களை எழுச்சியோடு இனிமையோடு புரியும் பேசி நம்முடைய மனதிலெல்லாம் ஒரு சிம்மாசனம் அமர்ந்திருக்கிற அன்பு சகோதரர் மதுர் சத்யா அவர்களே ஊடகவியலாளர் சாட்டை எடுத்து சுழட்டுவதில் வல்லவர் எதிரிகளை பந்தாடக்கூடிய பல்வேறு கருத்துக்களை உள்ளடக்கி தலைப்பை ஒட்டிய சில சில கருத்துக்களை சொல்லாமல் இந்த அரங்கத்திற்கு எதை விதைக்க வேண்டுமோ அதுதான் வெளிச்சமாக மாறும் என எண்ணி பல்வேறு கருத்துக்களை எடுத்து உரையாற்றி இருக்கிற நான் பெரிதும் எனது அன்பு சகோதரர் ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி அவர்களே இந்த நிகழ்ச்சியை தொகுத்து அனைவருக்கும் வணக்கம் என சொல்லி தொடங்கிலிருந்து என்னை பேச அழைத்து நிமிடம் வரை ஒவ்வொன்றையும் கூர்ந்து பார்த்து நேரத்தில் அருமை பார்த்து அமர்ந்திருக்கிற மக்கள் ஆர்வத்தை பார்த்து அதில் அவ்வப்போது ஏற்படுகிற சோர்வையும் பார்த்து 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 கை பேசுகிற முகத்தையும் பல்வேறு வகையிலே ஒருங்கிணைத்து சிறப்பாக அருமை அண்ணன் திருஜானம் அவர்களுக்கு ஒரு நிழலாக இருந்து இந்த விழா நடக்க எல்லா நிலையிலும் பொருத்தமானவராக நினைக்கிற எனது அருமை அண்ணன் பாராட்டுக்குரிய தமிழ்நாடு எடிட்டர்ஸ் செயலர் அண்ணன் கதிரவன் அவர்களே இந்த நிகழ்விலே பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கிற மாநில வர்த்தக செயலர் கவிஞர் காசி முத்துமாணிக்க மன்னன் அவர்களே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய சிறப்பு நிர்வாக அலுவலக பொறுப்பை ஏற்று வெளிநடத்துகிற இந்த நிகழ்ச்சியில் பல மாணவர்கள் கலந்து கொள்வதற்கும் வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கிற எனது அன்பு அண்ணன் முனைவர் அம்ஸ்ட்ராங் அவர்களே மாநில மாணவரின் இணை செயலாளர் என்னோடு அணியில் கணப்பளி ஆற்றியதிலிருந்து இன்றைக்கு முதிர்ச்சி பெற்ற மாணவரின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக விளங்குகிற வழக்கறிஞர் அன்பு தம்பி ஜெரால்டு அவர்களே மாநில மாணவரணி இணைச் செயலாளர் தம்பி சென்னை மோகன் அவர்களே தம்பி அருண் அவர்களே நம்முடைய திருவல்லிக்கேணி பகுதியில் இருந்து மாணவரணியின் பொறுப்பேற்று பல தம்பிமார்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அழைத்து வந்திருக்கிற மாணவரணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் எனது அன்பு தம்பி அவர்களே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற தலைமை கழகத்தின் தன்னகிரலாத பேச்சாளர் அரசியலின் எல்லா நிலையிலும் என்னோடு துணை நின்று பணியாற்றுகிற எனது அன்பு தம்பி பேச்சாளர் வழக்கறிஞர் முனைவர் பொன்னேரி சிவா அவர்களே எனது அருமை தம்பி கோபால் அவர்களே அன்பு தம்பி தஞ்சை மோகன் அவர்களே அருமை தம்பி செல்வின் ராஜ்குமார் அவர்களே என்னுடைய அலுவலகத்தில் எனக்கு பக்கபலமாக இருந்து துறையில் நல்ல பல ஆலோசனைகளை வழங்கி எங்களை செம்மைப்படுத்துகிற எனது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணன் சோமாஸ்காந்த் அவர்களே அருமை என்ன முத்துச்சோழன் அவர்களே இன்னும் இந்த அரங்கத்தில் கூடிய ஆர்வலர்களே சான்றோர்களே கல்வியாளர்களே நல்ல பல கருத்துக்களை உள்வாங்கி கிரகித்து இன்னும் இதை பிரச்சாரத்துக்கு நாங்கள் எடுத்து செல்வோம் இன்னும் துடிப்போடு பணியாற்றுவோம் என்று குழுமி இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே ஜனநாயகத்தின் தூண்களாக நாங்கள் இன்றைக்கும் மதிக்கக்கூடிய போற்றக்கூடிய பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த அன்பு தோழர்களே அரங்கில் குழுமி இருக்கிற சான்றோர்களே அனைவருக்கும் வணக்கம் எல்லா ஆளுமைகளும் பேசியதற்கு பிறகு எளியவனாகிய நான் நிறைவு செய்யக்கூடிய ஒரு கட்டத்தில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் எல்லோருடைய கோரிக்கையும் உள்வாங்கி ஒற்றை வெறியில் சொல்ல வேண்டும் எனால் மேடையில் வீற்றிருக்கிற ஆளுமைகள் என்னென்ன கோரிக்கை வைத்தார்களோ எந்தெந்த கருத்துகள் அரசின் மூலம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தார்களோ அனைத்து கருத்துகளையும் கோரிக்கைகளையும் தமிழகத்தை ஆளுகிற முதலமைச்சர் முதன்மை மிகுந்த முதலமைச்சர் அண்ணன் தளபதியிடமும் துணை முதலமைச்சர் உதயநிதியம் எடுத்துச் சொல்லி அவைகளை வெற்றியடைய வைப்பதில் நானும் உங்களுக்கு இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை உறுதிமொழியை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் அதை செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை பலத்த கறவழியோடு அனைத்து கோரிக்கைகளையும் முதலமைச்சர் ஒப்படைக்கப்படும் மிக அருமையான ஒரு நிகழ்ச்சி ஐந்து மணிக்கு வந்தேன் பொறுப்புணர்வோடு அமர்ந்திருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார்கள் அருமை சகோதரர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஷானவாஸ் அவர்கள் பேசும்போது அமைச்சராக வந்திருப்பவர் எந்த நிலையில் வந்தார் வளர்ந்தார் இப்படி இருக்கிறார் என தெரியும் அவர் பார்க்காத காம்பஸ் பாலிட்டிக்ஸா என்று ஒரு ஒற்றை வரியை சொல்லி சென்றார் கல்லூரியில் படிக்கிற ஒவ்வொரு மாணவனுக்கும் ஹீரோயிசம் எப்போது என்று சொன்னால் திருமண நாள் அல்ல பிள்ளை பெற்றுக் நாள் அல்ல பட்டப்படிப்பு படிக்கிற அந்த மூன்று ஆண்டுகள் ஒவ்வொரு மாணவனுக்கும் ஹீரோக்கள் ஆண்டுகள் வெளியே வந்தால்தான் அந்த சுகம் தெரியும் அந்த அருமை தெரியும் எனவே இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அதிக நேரம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆசை எண்ணம் விருப்பம் இருந்தாலும் அருமை எனக்கு புரிகிறது நேர சூழல் புரிகிறது ஒரு அற்புதமான இசை கட்சி நடந்து கொண்டிருந்தது ஒரு பாடகர் பாடிக்கொண்டே இருந்தார் நான்கு நிமிடம் பாசி பாடி முடித்தவுடன் அடுத்த பாட்டுக்கு போகலாம் என முடிவெடுத்தார் கடைசி வரிசையில் உட்கார்ந்திருந்த ஒரு ரசிகர் சார் பிளீஸ் மோர் என்றார் மீண்டும் பாடுகிறாள் எனது பாட்டை கேட்க ஒன் சுமோரா அது இந்த சபையிலா மீண்டும் பாடுகிறார் சார் எகைன் மோர் பத்து முறை பாடுகிறார் ஒன்ஸ் மோர் தண்ணியெல்லாம் குடிச்சு முடிச்சு சொம்மை தண்ணி இல்லை உதயாளர் கூப்பிட்டு நல்லா சுக்கு போட்டு தண்ணி வா தொண்டை கம்மி போச்சுன்னா மறுபடியும் பாடான் இருபது முறை பாடிட்டான் ஒன் சுமர் ஒன்சுமர் இருந்தான் என்னடா ஆச்சு இவனுக்கு தண்ணியும் முடிஞ்சு போச்சு தொண்டையும் கம்மி போச்சு ஒன்சுமர் குறையிலேடு பாடுறதை நிறுத்திட்டு எத்தனை முறைப்பா ஒன்சுமர் கேட்பேன்னு கேட்டான் கேட்டுக்கிட்டுன்னு கடைசியாக உட்காந்து சொன்னாரான் இந்த பாட்டை நீ எப்போ ஒழுங்காக பாடுறியோ அது வரைக்கும் ஒன்சுமர் கேட்டுக்கிட்டு தான் இருக்க சொல்லுவது நகைச்சுவைக்காக அல்ல ஒரு கருத்தை எத்தனை முறை சொன்னாலும் சொல்லுகிற கருத்தினுடைய கருப்பொருள் ஒன்று அது உயர்கல்வியை பாதுகாக்க வேண்டும் அது முதலமைச்சர் தலைமையில் ஒன்று கூட வேண்டும் அதுதான் அதுதான் உண்மையான கருத்து இங்கே பேசிய எல்லோரும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நடப்புகளை கூடியிருக்கிற நம்முடைய சான்றோர் பெருமக்களை பற்றியெல்லாம் சொன்னார்கள் நினைத்து பார்க்க கூடாத சிலரையும் நினைத்து பார்த்து பேசினார்கள் அதிலும் இன்றைக்கு பெரியாரை கொச்சைப்படுத்தி அரசியல் செய்து லாபம் தேடிவிடலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்களுக்கு தேர்தல் தான் கணக்கு முடியோ கல்வியோ நாட்டுப்பற்றோ அல்ல எந்த பெரியாரை கொச்சைப்படுத்தி எந்த மாநிலத்தில் நீ விட முடியும் தமிழகத்திலா இது பெரியாரின் பூமி ஆயிரம் முறை சொல்லுவோம் ஆயிரம் முறை சொல்லுவோம் இது பெரியாரின் பூமி பெரியாரின் பூமி தந்தை பெரியாரும் முத்தமிழ் காவலர் கியாப்பே விஸ்வநாதம் ஐயாவும் ரயிலில் போகிறார்கள் காட்பாடியில் ரயில் நிற்கிறது நிறைய பேர் போகிறாங்க வர்றாங்க போகிறாங்க வர்றாங்க ரெண்டே ரெண்டு இளைஞர் ஐயா பெரியாரை பார்த்து சொன்னானாம் தோ தாடி வச்சிருக்கிறாரு ஒரு கிளட்ட அவர் தான் நம்ம சமூகத்துக்கு ரொம்ப எதிர்ப்பாக பேசுகிறாரு எழுதுறாரு கியாப்பே காதில் கியாப்பே விஸ்வநாதன் ஐயா காதில் அந்த செய்தி கிடைச்ச உடனே ட்ரெயின் புறப்படும் போது சொன்னாரான் ட்ரெயின் நிற்கும் போது சொன்னால் ஐயா கோவப்பட்டு ஓங்கி அடித்தாலும் அடிச்சிருவாருன்னு ட்ரெயின் புறப்படும் போதுதான் சொன்னாராம் பத்திரிகையில் வந்து செய்திதான் அந்த ரெண்டு பசங்க பேசுனதை பார்த்தீங்களா ஐயா நாரான் அதுக்கு ஐயா சொன்னாரான் கையா போய்கிட்ட அதுக்கு கேப்பா வருத்தப்படுற இந்த பிளாட்ஃபார்ம்ல இவ்வளவு பேர் போறான் வர்றான் போறான் வர்றான் எவனும் நம்ம கண்டுக்கல அந்த ரெண்டு பேராவது பார்த்து நம்மளை எதிரின்னு சொன்னா ஆக யாருக்கு எதிரி என்று அவன் பார்க்கிறான் யாருக்கு நண்பன் என்பதை இவன் பார்க்க மறுக்கிறான் இதை விட சான்று வேறு என்ன வேண்டும் இன்னைக்கு நம்ம பேசுறோம் கைதட்டுறோம் சிரிக்கிறோம் ரசிக்கிறோம் பெரியார் தொடங்கிய பொழுது இந்த பயணம் இருந்ததா பேச்சு இருந்ததா பேசினால் எதிர்கேள்வி வரும் அதையெல்லாம் சந்தித்து பதில் சொல்லணும் இன்னைக்கு கைதற்ற கூட்டம் அதிகம் வரவேற்புகள் அதிகம் மேடை பேச்சுக்கும் கருத்துகளுக்கும் ஆனா ஐயா பெரியார் அறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் பேசும்போதெல்லாம் எதிர்ப்பு கணை வீசுவார்கள் அதை சகித்து சகித்து உழைத்த காரணத்தால் மட்டும்தான் என்னைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு உயர் கழ்வியில் முதலிடம் உண்டு என்று சொன்னால் பெரியார் அண்ணா கலைஞர் போட்ட அடித்தளம் அதை கட்டி கட்டிக்காக்கிற தலைவர் அண்ணன் தளபதியும் எதிர்கால தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதில் மாற்று கருத்து இல்லை அது அரசியல் கருத்தும் அல்ல நாட்டின் நடப்பு கருத்து பெரியார் பேசிக்கொண்டே இருந்தார் ஒரு துண்டு சீட்டு வந்தது அப்பெல்லாம் எதிலிருந்து கேள்வி வரும் பதில் சொல்லணும் எழுதி கொடுத்த தோழர் என்ன சொன்னா நினைச்சீட்டு எழுதி கொடுத்தான் இந்த சீட்டை வாங்கிட்டு பெரியார் அப்படியே படிப்பாரு அதை படிக்கும் பொழுது அவர் நம்ம நக்கல் நையாண்டி கிண்டல் கேலி செய்யணும் அவனுடைய நோக்கம் ஒரு சீட்டை எழுதி கொடுத்துட்டான் பேப்பர் கைக்கு வந்துச்சு ஐயா பெரியார் சீட்டை பார்க்கிறாரு அவர் அறிவுலக மாமேதை இல்லையா அரசியல் அறிவில் ஞானம் பெற்றவர் அல்லவா அதில் எழுதப்பட்டிருந்த வாசகம் என்னன்னா நான் ஒரு முட்டாள் அவன் என்ன நினைச்சு எழுதி கொடுத்தான் இதை பெரியார் வாங்கிட்டு நான் ஒரு முட்டாள்னு படிப்பாரு அதை நினைச்சு கிண்டல் செய்யலாம் கேலி செய்யலாம் அவன் நினப்பு ஆனால் அறிவிஜீவி பெரியார் அந்த சீட்டை கையில் வாங்கி கொண்டு சொன்னாராம் யாரோ ஒரு தோழர் கேள்வியை எழுதாமல் தன் பெயரை மட்டும் எழுதியிருக்கிறார் சொல்லலாம் அறிவு கூட வளர்ச்சியும் இந்த முன்னேற்றமும் இந்த பார்வையும் இல்லை என்றால் இந்தியாவில் இருக்கிற மாணவர்களில் பிஹெச்டி அதிகம் பயிர்ந்த மாணவர்கள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு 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 என்ன செய்ய முடியும் தமிழகத்தை எங்கள் தளபதி இருக்கும் வரை எனவே மைய அரசு எதை நினைத்தாலும் அதை எதிர்த்து போராடுகிற குணம் உண்டு ஐயா இடஒதுக்கீட்டு காலம் பட்டியலிட்டு அடிப்படை கல்வியை கட்டி காப்பதில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு முதலமைச்சர் துடித்தெழுத்து சட்டமன்றத்தில் சொன்னார் மைய அரசு எதை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும் எண்ணம் எங்களுக்கு அல்ல ஆனால் நாட்டு மக்களுக்கு இடர்பாடு தந்தால் அதை எதிர்ப்பேன் என்று சொன்னார் டங்ஷன் சுரங்கத்தில் அவைகளை எடுத்து செல்கிற அந்த கொடிய காடிய சட்டமன்றத்தில் சொன்னார் நான் இருக்கும் அரசாணை பெருத்தவர்களா இல்லையா விட்டு செலுகிற மாநில முதலமைச்சர் இன்றைக்கு தான் இன்றைக்கு இவ்வளவு போர்க்களம் நடக்கிறது என்னுடைய அருமை சகோதரர் எழிலரசன் சொன்னார் நாளை முதல் மாணவர்களே எடுத்துச் செல்லுங்கள் பயணத்தை என்று சொன்னார் இமெயில் மூலமாக எதிர்ப்புகளை சொல்லுங்கள் என்று சொன்னார் என்னுடைய அன்பு சகோதரர்கள் சொன்னார்கள் அருமையர் நான் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்முடைய ஆர்வியர் அண்ணன் எல்லோருடைய உள்ளங்கவர்ந்த கருத்தை சொல்லியிருக்க நான் பொன்ராஜ் சொன்னார் நான் மாணவ தலைவராக இருந்த காலகட்டத்தில் புறப்பட்டு வந்தேன் பேசுகிற கோவிசல் என்ன கோடீஸ்வரனா லட்சாதிபதியா மிட்டா மராசா நிலச்சுவாண்டாரா பஸ் முதலாளியா ஃபைனான்ஸ் ஓனரா இல்லையே ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டன் கோவி செலியன் தமிழகத்தின் மூன்று முறை ஒரே தொகுதியில் நின்று வென்று இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் எந்த புரட்சியால் எந்த விதையால் எந்த அடித்தளத்தால் எந்த ஆக்கிரமிப்பு இல்லாத நிலையால் ஒருவேளை இன்றைக்கு இருந்த யூஜிசிஐ போல் அன்றைக்கு வந்தது நிற்குமே ஆனால் கோவி செலியன் பிஏபிஎல் பிஹெச்டி அந்த வழியை உருவாக்கி தந்த பெரியாரையும் அண்ணாவையும் திராவிட இயக்கத்தையும் எவன் மறந்தாலும் தமிழகத்தில் அனாதையாக்கப்படுவான் அனாதையாக்கப்படுவார் கும்பகோணம் அரசாடவர் கல்லூரி தி சவுத் இந்தியன் கேம்பிரிட்ஜ் யுனிவர்சிட்டி அதற்கு இருக்கிற பட்டப்பெயர் ரயின் ஆற்றங்கரை ஓரத்தில் கேம்பிரிட்ஜ் யுனிவர்சிட்டி காவிரி ஆற்றங்கரை ஓரத்தில் தி சவுத் இண்டியன் ரயின் யூனிவர்சிட்டி நூற்றி முப்பத்தைந்து வருடங்கள் அந்த நூற்றி முப்பத்தைந்து வருடங்களிலும் கோலோச்சியவர்கள் அவால் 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 அந்த கல்லூரியில் நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாணவ பேரவை தேர்தலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஆண்டுகளுக்கு முன்னால் சார்பில் மாணவ பேரவை தேர்தலுக்கு தலைவர் பதவிக்கு போட்டியிட்டு எட்நூறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அவாள்கள் நிறைந்த அந்த கல்லூரியில் அவாளுக்காக தொடங்கப்பட்ட கல்லூரியில் ஒரு ஆதி திராவிட முதல் மாணவ பேரவை தலைவராக வந்த வரலாறு கும்பகோணம் அரசாடவர் கல்லூரி அடியேனே சாட்சி ஐயா பெரியாரின் சாதனைக்கு வரி யாரை சொல்ல முடியும் அடியேனே சாட்சி அண்ணாவின் கொள்கைக்கு கிடைத்த வெற்றி அடியேனே சாட்சி எங்கள் அன்பு தலைவர் தத்துவ மேதை டாக்டர் கலைஞர் கம்பீர தலைவருக்கு கிடைத்த வெற்றி யூஜிசி தமிழகத்தை என்ன செய்ய முடியும் எங்கள் தலைவர் தளபதி இருக்கும் வரை கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில் எவன் தொழில் அவள் தொழில் ஐயர் ஐயங்கார் சர்மா சாஸ்திரி அவன் தொழில் கற்றலும் கற்பித்தலும் ஒருவேளை கல்வியின் ஓசை ஆனா ஏபிசிடி ஒன்று இந்த ஆரம்ப கல்வி ஆதிதிராவுடன் காதில் பட்டுவிட்டால் ஊத்த வேண்டும் யார் சொல்லுவது மனு தர்மம் மனு ஸ்மிருதி இந்திய அரசியலமைப்பு சட்டம் வருவதற்கு முன்னால் ஆக ஒரு காலத்தில் ஆதிதிராடுவன் காதில் கல்வி ஓசை பட்டுவிட்டால் காதில் ஈயத்தை காட்சி ஊத்த வேண்டும் என்பது இருந்த நிலை ஆனால் இன்றைக்கு எந்த ஜாதிக்கு கல்வி இல்லை என்றார்களோ எந்த சமூகத்துக்கு கல்வி கூடாது என்றார்களோ காதில் ஈயத்தை காட்சி ஊத்து என்றார்களோ அந்த சமூகத்தில் பிறந்த கோபி செலியன் இந்தியாவில் மாண்புமிகு உயர்கொழித்துறை அமைச்சர் பண்பாட்டு புரட்சி அல்லவா கொள்கைக்கு கிடைத்த வெற்றி அல்லவா எனவே முழங்கலாம் முழங்கலாம் இந்த கைதட்டல்கள் அனைத்தும் உங்கள் அகமகிழ்வு அனைத்தும் யூஜிசி எதிர்ப்பு கொள்கை நாம் நிலையாக இருந்து எப்படி ஐயா பெரியார் வென்று காட்டினாரோ சமச்சீர் கல்வியில் டாக்டர் கலைஞர் வென்று காட்டினாரோ அதை போல் இஜுசி திருமோ பெரும் வரை நம்முடைய போராட்டம் ஓயாமல் இருக்க வேண்டும் பேசுகிற கோவில் சீலியன் நாளைக்கு பட்டுக்கோட்டை பேராவணி பகுதிக்கு போகிறேன் எங்கள் அணியின் செயலாளர் இடத்தில் அவரோடு இணைந்து பணியாற்றியவன் நான் என்னோடு பல தம்பிமார்கள் இணைந்து பணியாற்றியுடைய கதகதப்பு நெருப்பு மாணவர் இன்னைக்கு எனக்கு தெரியும் மொழி போராட்டத்தில் எப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை மாற்றி இருமொழி கொள்கைக்கு தமிழ்நாடு வித்திட்டதோ அதே போல் தமிழ்நாடு வித்திட இருக்கிறது இந்த யூ திரும்ப பெற்று விட்டால் அனைத்து மாநிலங்களும் ஏற்கும் வண்ணம் ஒன்பது மாநில முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அதன் ஆதரவு கேரளாவில் ஆதரவு ஆந்திராவில் பல மாநிலங்கள் கரம் கோக்க அப்பொழுது இந்தியாவில் நம்முடைய கொள்கை உயர்ந்து நிற்கும் மீண்டும் சொல்கிறேன் இந்தியாவின் தலைநகர் டெல்லி என்பதை மாற்றி சென்னை என காட்டிய தலைவர் டாக்டர் கலைஞர் டாக்டர் கலைஞர் டாக்டர் கலைஞர் இந்தியாவின் தலைநகர் டெல்லி என்பதை மாற்றி மீண்டும் தலைநகர் சென்னை என்பதை நிரூபிக்க தளபதி எடுக்கக்கூடிய முதல் முதலமைச்சர் கொண்டு வந்திருக்க தீர்மானத்திற்கு அவர் நிறைவேற்றி தந்த தீர்மானத்தை ஒட்டி மாணவ செல்வங்களே கல்வியாளர்களே சான்றோர்களே அனைவரும் நம்முடைய எதிர்ப்பை காட்ட மத்தியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவிய செயலருக்கு நாம் அனுப்பி அந்த எதிர்ப்பை காட்ட வேண்டும் அதன் மூலம் ஆளுநருடைய செயலை கண்டிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி இங்க இருக்கிற நாம் எப்படி அங்கே எழுப்பது என்பதற்கான வழிமுறையை அருமை சகோதரர் கோடிக்கணக்கான தகவல்கள் அவர்களை சென்றடைய வேண்டும் கலைஞர் இருந்தார் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அம்பேத்கர் படித்த பல்கலைக்கழகம் மரத்வாடா பல்கலைக்கழகம் பல ஆண்டுகள் அது அம்பேத்கர் பெயர் வைக்க வேண்டும் வைக்க வேண்டும் சொன்னார்கள் மகாராஷ்டிராவில் இருக்கிற போராட்டம் விடுபடவில்லை தமிழகத்தில் பிறந்த ஐயா பெரியார் எப்படி வைக்கம் போராட்டத்தில் சென்று வெற்றி பெற்றாரோ தமிழகத்தில் பிறந்த டாக்டர் கலைஞர் இன்னைக்கு மரத்வாடா மாடா பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயர் வைக்க வேண்டும் என்று பதினைஞ்சு பைசா அஞ்சல் அட்டையை கழகத்தோடர்களை எழுதி அனுப்புங்கள் கவர்னர் பி சி அலெக்சாண்டருக்கு என்று கலைஞர் எதிர்கட்சியில் உத்தரவு போட்டார் ஆயிரக்கணக்கான போஸ்ட் அட்டை பி சி அலெக்சாண்டர் மகாராஷ்டிரா மாநிலம் போனது லாரி லாரியாக போனது மூட்டை மூட்டையாக போனது ஏழு நாள் பொறுத்து கொள்ள முடியாத அலுவலக செயலாளர் கூப்பிட்டு கலைஞர் அனுப்புகிற அஞ்சல் அட்டையை நிறுத்தச் சொல்லுங்கள் அந்த கோரிக்கையை ஏற்று மரத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் பெயர் வைக்கப்படும் மகாராஷ்டிரா மாநிலம் போகாமலேயே கோபாலபுரத்தில் உட்கார்ந்து கொண்டு கொள்கையில் வெற்றி கண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஆட்சி தமிழகத்தில் தொடர்கிறது அந்த வெற்றியும் தொடரும் தொடரும் அதற்கு ஆதரவு தாருங்கள் என கேட்டு அனைவருக்கும் நன்றி பாராட்டி உள்ளபடியே பாராட்டை அருமை அண்ணன் திருஞானம் அவர்களுக்கும் அண்ணன் கதிரன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வெளிப்படுத்தி வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் என சொல்லி இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்